ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் பன்னிரெண்டு இன்னைக்கு மகாநதி சீரியலில் விறுவிறுப்பாக என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். காவேரி, விஜய், யமுனா மூணு பேரும் வந்து கோயிலில் நிவினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி வந்து நிவினுக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. நிவின் வந்து ஒரு கட்டத்தில் மொபைல் ஸ்விட்ச் ஆஃபே வந்து பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க காவேரி. யமுனா வந்துட்டு, என்னக்கா மறுபடியும் வந்து நான் உன்னை நம்பணுன்றதுக்காக இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டியா, ஏன்க்கா மறுபடியும் மறுபடியும் என்னை இப்படி நம்ப வச்சு ஏமாத்துற அப்படின்றாங்க யமுனா. ஏண்டி இப்போ கூட வந்து நீ என்ன கஷ்டப்படுத்துகிற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்க, உனக்காக தானே நான் இவ்வளோ முயற்சி வந்து பண்ணிகிட்ருக்கேன், நீ அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டியா? சரி நிவினை வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது நம்பர் இருந்தால் சொல்லு அப்படின்றாங்க. உடனே யமுனா திரு திருன்னு முழிக்கிறாங்க. முழிச்சிட்டு அவங்க ஃப்ரெண்டு நம்பர் இருக்குது அப்படின்றாங்க. உடனே வந்து அப்படியே காவேரி வந்து பார்க்குறாங்க. இல்லைக்கா சில டைம் நிவின் வந்து அவரோட ஃப்ரெண்டு நம்பரில் வந்து கால் பண்ணி பேசுவார், அவரோட மொபைலில் சார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க யமுனா. உடனே காவேரி வந்து அந்த நம்பரை வாங்கி கால் பண்ணுறாங்க. நிவினோட ஃப்ரெண்டு தான் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நான் யமுனோட அக்கா காவேரி பேசுகிறேன் அப்படின்னதும் நிவின் அங்கே இருக்காரான்னதும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிவின் வந்து எங்கே போயிருக்காரு அப்படின்னதும் அவன் எங்கேயோ வெளியே போயிருக்கான் அப்படின்னதும் என்ன போரூர் பொன்னியம்மன் கோயிலுக்கு போகிறேன்னு ஏதாவது சொன்னாரா அப்படின்னதும் உடனே அவங்க ஃப்ரெண்டு வந்து அதெல்லாம் அங்கெல்லாம் அவெல்லாம் வரமாட்டாங்க, நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வந்து வச்சிடுறாரு. உடனே வந்து ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இப்போ யமுனாட்ட வந்து பேச வராங்க காவேரி. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா விஜய் வந்து யமுனாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ ஏன் இந்த மாதிரி காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிற, நிவினை வந்து அவள் கன்வின்ஸ் பண்ணதை நானே வந்து நேரில் வந்து பார்த்தேன், உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா, கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நிவின் வரமாட்டான் அப்படின்ட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. எங்கள் அக்கா தானே மாமா திரும்ப திரும்ப எனக்கு வந்து ஃபால்ஸ் ஹோப் கொடுக்குறா, நான் என்ன இப்போ உடனே கல்யாணம் வேணும்னு சொல்லி சொன்னேன்னா நான் வந்து வெயிட் கூட பண்ணிருப்பேன்ல, ஆனால் இவ தானே வந்து இப்போ பாருங்க என்னை கல்யாண கோலத்தில் கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சு இப்போ மறுபடியும் நான் என்னை வந்து நோக்கடிச்சிட்டா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் கிடையாது யமுனா, உன்னை பார்த்து உங்கள் அக்கா வந்து ரொம்ப பயப்படுறா, நீ ஏதாவது பண்ணிப்பியோன்னு சொல்லிட்டு தான் அவள் தப்பு தப்பாக என்னென்னவோ யோசிச்சுட்டு இருக்கா, அதுக்காக தான் நிவினை வந்து கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவள் வந்து நினச்சா, ஆனால் நிவின் வந்து வரமாட்டான் எனக்கு வந்து தெரியும், ஆனால் நான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னை நம்பு, நாளைக்கு இதே கோயிலில் உன்னோட கல்யாணம் வந்து நடக்கும் நம்பு, நான் முதல்ல ஹாஸ்பிட்டலில் சொன்னல நான் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் அதே தான் வந்து சொல்கிறேன், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், எப்படி நடக்கும்னு பார்த்தா எல்லாருமே கன்வின்ஸ் பண்ணி, அதாவது உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணி நிவினோட பேரண்ட்ஸையும் கன்வின்ஸ் பண்ணி முறைப்படி உனக்கு நான் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜே பண்ணி வைக்கிறேன், இதே கோயிலில் வந்து உன்னை வந்து ரெஜிஸ்டர் க சைனும் பண்ண வைக்கிறேன் நான், என்னை வந்து நீ நம்புறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யமுனா வந்து அப்படியே ஒரு நிமிஷம் தயங்குறாங்க. என்ன என் மேலே வந்து உனக்கு நம்பிக்கை இல்லையா, நீ வந்து க இது பண்ணாத, தப்பாக எடுத்துக்காத, காவேரி வந்து உனக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி அவசர அவசரமாக ஒரு லீடு வந்து எடுத்திருக்கா, எப்படியும் அவள் இப்போ லீடு எடுத்தாச்சு, இந்த விஷயம் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதை வந்து நான் வந்து நடத்தி வைக்கிறேன், இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து உன்னை வந்து நிவின் கூட நான் சேர்த்து வைக்கிறேன், என்னை நம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் மாமா இவ்வளோ தூரம் சொல்லும் போது நான் வந்து கண்டிப்பாக நம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்போ நிவின் வரலன்னு சொல்லிட்டு காவேரிட்ட வந்து நீ எதுவும் கோவத்தை வந்து காட்டாத, அவளை வந்து ஹர்ட் பண்ணாத சரியா, நம்ம வந்து இப்போ கிளம்பலாம், நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நாள் டைம் கூட, நாளைக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி வந்து தயங்கி தயங்கி யமுனாட்ட வந்து உட்காடுறாங்க. சாரி யமுனா, நானும் வந்து எவ்வளோ தூரம் நிவினை வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி பார்த்தேன், ஆனால் அவர் வந்து வரல. அதுக்காக நீ உடனே வந்து கோச்சிக்காதடி, தப்பாலாம் எந்த முடிவும் எடுத்துடாத, எனக்கு ஒரு ஒரு மாதம் டைம் கொடு, அதுக்குள்ளார எப்படியாவது நான் வந்து நிவினை பேசி கன்வின்ஸ் பண்ணி கண்டிப்பாக உனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், தயவு செஞ்சு நீ வேற எந்த முடிவு மட்டும் எடுத்துடாத அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க காவேரி. சரிக்கா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு சாதாரணமாக யமுனா எழுந்து போகிறாங்க. உடனே வந்து காவேரிக்கு வந்து என்னது இது, இவ எதுவுமே வந்து சொல்லாமல் அமைதியாக போகிறாளே அப்படின்னு சொல்லி இருக்கு. உடனே வந்து நிவின் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேட்குறாரு. என் ஃபோன் பண்ணி நிவினை வந்து வர வேணாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து நீங்கள் என்ன ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மறுபடியும் விஜய் வந்து தப்பாக இது புரிஞ்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் எல்லாம் உங்களால தான், ஆனால் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து என்னை தப்பாக வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. நான் ஒரு விஷயத்தில் வந்து இறங்கிட்டேன்னா அதை வந்து நடத்தி காட்டாமல் விட மாட்டேன். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இன்னும் என்ன முப்பது நாளைக்குள்ளார யமுனாவுக்கும் நிவினுக்கும் நான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ அப்படியா, சரி சரி, ஒரு விஷயத்த மறந்துட்டியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னதும், இல்லை அப்படி நடத்தி வைக்கலன்னா என் பேர் காவேரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லவே இல்லையே, பொதுவாக சவால் விடுறவங்களாம் அப்படி தானே சொல்லுவாங்க அப்படின்ட்டு விஜய் வந்து கிண்டல் பண்ணுறாரு. என்ன என்னை பார்த்தா உங்களுக்கு கிண்டலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ வேற போறாளே அப்படின்னு சொல்லிட்டு யமுனா யமுனான்னு பின்னாடியே போகிறாங்க காவேரி. ஐயோ மறுபடியும் ஆர்வக்கோளாறுன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு தானே போறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு வந்து இருக்கு. அதுக்கப்புறம் யமுனா வந்து அக்கா நான் நார்மலாக தான் இருக்கேன், கிளம்பு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மறுபடியும் வந்து விஜய்கிட்ட வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நீங்கள் தான் ஏதோ பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நான் அவ்வளோ தூரம் நிவின்ட்ட வந்து பேசி வச்சிருந்தேன், ஆனால் நீங்கள் தானே வந்து வர வேணாம்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ நான் எதுவுமே அவன்கிட்ட சொல்லலை, இப்போ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக காவேரியை வந்து சமாதானப்படுத்தி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. யமுனா வந்து வண்டியிலேருந்து இறங்கி சீக்கிரமாக போகிறாங்க. அது கூட காவேரி வந்து பயப்படுறாங்க. யமுனா யமுனான்னு போகிறாங்க. இரு இரு, அவள் எங்கேயும் போல, நீ அமைதியா இரு, அவள் எதுவுமே பண்ணிக்க மாட்டா சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி நீங்கள் வந்து சொல்கிறீங்க, எனக்கு அவளை நினச்சாவே பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, எனக்கு வந்து நான் நிவினை கஷ்டப்படுத்திட்டேன்றது எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை, எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சா மட்டும்தான் யமுனா வந்து எதுவும் பண்ணிக்காமல் இருப்பா, அதுக்காக தான் தெரிஞ்சே நான் வந்து இந்த தப்பை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி வந்து நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, அதான் நீ சவாலாக விட்டுருக்கல, நடத்திடலாம் விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யமுனாட்ட வந்து நாளைக்கு இந்த கல்யாணத்தை விஜய் நடத்த போறாருன்ற விஷயத்த வந்து காவேரிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. காவேரிக்கு சர்ப்ரைஸ் தரலான்னு விஜய் வந்து சொல்லி வச்சிருக்காரு. இப்போ சரி நிவினுக்கு கால் பண்ணி பேசலான்னு சொல்லிட்டு விஜய் வந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் நிவின் வந்து ஒரு வேளை காவேரி தான் விஜய் நம்பர்லேருந்து கூப்பிட்றாரோ அப்படின்னு நினச்சிட்டு ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறதில்ல. ஆனால் மறுபடியும் மறுபடியும் விஜய் கூப்பிடும்போது நிவின் வந்து எடுக்கிறாரு. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சாரி காவேரி, நீ வந்து உன் தங்கச்சி சைட்லேருந்து மட்டும்தான் யோசிச்சு பார்க்குற, என்ன என் பக்கத்துலேருந்து நீ யோசிக்கவே இல்லை, தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீ என்னை கட்டாயப்படுத்தாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்து ஹலோன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் வந்து I'm sorry, நீங்கள் காவேரின்னு நினச்சி நான் பேச அப்படின்னு நிவின் வந்து சொல்ல, இல்லை பிரதர் எனக்கு புரியுது, காவேரி வந்து பல நம்பர்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணியிருக்கா, அதனால நீங்கள் வந்து அந்த கன்ஃபியூஷனில் தான் பேசியிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் மீட் பண்ணி பேசணும், நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க விஜய். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் கிளம்பி போகிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ நிவின் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க இந்த கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லி, அப்போ அந்த கான்ட்ராக்ட் முடிச்சதுக்கப்புறம் காவேரி வந்து என்ன ஆவா அப்படின்ற மாதிரி கேட்கவும் கான்ட்ராக்ட் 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 போதும் நிப்பாட்டி அப்படின்ற மாதிரி விஜய் வந்து ஷவுட் பண்ணுறாரு நிவின்ட்ட. ஆல்ரெடி ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெரிய கான்ட்ராக்டு, கான்ட்ராக்ட்லாம் முடிய போகிறது கிடையாது, காவேரி என்னோட ஒய்ஃப் சரியா, அவள் வந்து என் கூட தான் இருப்பா, என் கூட தான் வாழ போறா அப்படின்ற மாதிரி விஜய் வந்து அவர் மனசுல காவேரி தான் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து நிவின்ட்ட வந்து உடச்சு விட்டுறாரு. ஸோ இப்போ வந்து நிவின் வந்து இந்த மேரேஜ்க்கு ஒத்துப்பாங்க, அப்பதான் வந்து காவேரியும் விஜய் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு காவேரிக்காக மறுபடியும் நிவின் வந்து யமுனாவை ஏத்துக்க போறாருன்ற மாதிரி தான் ஸ்டோரி லைன் வந்து வரப்போகுது. இப்போ ஆனால் விஜய் வந்து சொல்லியிருக்கிற மாதிரி அவங்க வீட்டில் எப்படி கன்வின்ஸ் பண்ண போறாரு, அதாவது யமுனாவோட வீட்டில் எப்படி கன்வின்ஸ் பண்ண போறாரு, அதை விட பெரிய சவால் வந்து நிவினோட அப்பா அம்மாவை எப்படி கன்வின்ஸ் பண்ண போறாருன்றதெல்லாம் அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்ல ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.